இங்கே பாருங்க, கேரட்டும் தக்காளி பழமும் சம்பல், கறிமிளகா வதங்கட்டும். கறி என்ன கட்ட பண்ணுற பார்ப்போம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா. நான் அங்கே நிற்கிறேன்டா, எங்கட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் குக்கிங் வீடியோ தான். குக்கிங் வீடியோ செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பருப்பும் புடலங்காயும் வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். கோவாவும் முருங்கையிலையும் வர வறுக்க போகிறோம். கறிமிளகாய், தக்காளி பழம், போஞ்சிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, கேரட்டும் தக்காளி பழமும் சம்பல், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, சீரகம், அடுத்த மிளகு எல்லாம் முடிச்சு வச்சிருக்கு. பருப்புக்கு உள்ளியும் முடிச்சு வச்சிருக்கு. புளி, தேங்காய். சமையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டோம். இங்கே பாருங்க, அடுப்பும் மூடியாச்சு. நாங்கள் இனி சமைப்போம். இங்கே பாருங்க, பருப்பும் புடலங்காயும் வச்சிருக்கு, அவிய விடுவோம். கறி வைக்கிறதுக்கு நாங்கள் சட்டியை தூக்கி வைப்போம். சட்டி ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆயிட்டுது, எண்ணெயை விடுவோம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நாங்கள் பருப்புக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு அவிய விடுவோம். சரி, பருப்பு அவிய எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் இடிச்சு வச்ச உள்ளியை போடுவோம். போட்டு வதக்குவோம். உள்ளி வதங்கிட்டுது நாங்கள் வெங்காயத்தையும் போடுவோம். பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். தேவையான அளவு பெருஞ்சீரகம். இவருங்கோ பம்பையும் கருவேப்பிலையும் வெங்காயத்துக்கு போட்டு விடுவோம். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டுது நாங்கள் போஞ்சிக்காயை போடுவோம். இங்கே பாருங்கோ, போஞ்சிக்காயை போடுவோம். போஞ்சிக்காய் வதங்கட்டும். சரி, போஞ்சிக்காய் வதங்கினோடனே பார்ப்போம். போஞ்சிக்காய் வதங்கிட்டுது நாங்கள் கறிமிளகாய் போடுவோம்.
கிளறி விடுவோம். கரமிளகாய் வதங்கட்டும். கரமிளகாயும் போஞ்சிக்காயும் வதங்கிட்டுது. தக்காளி பழத்தை போடுவோம். வெந்தயத்தையும் போடுவோம். தேவையான அளவு வெந்தயம். உப்பு தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். தக்காளி பழம் வதங்கட்டும். எல்லாம் வதங்கிட்டுது. நாங்கள் பாலை விடுவோம். தேவையான அளவு பால். தூளையும் போடுவோம். தூளும் தேவையான அளவு தூள். கலக்கி விடுவோம். பழப்புளி வந்து தேவையான அளவு பழப்புளி. சரி, கொதிச்ச உடனே பருப்பு அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நாங்கள் இனி கொஞ்சம் மசிச்சு விடுவோம். மசிச்சா தான் நல்லா இருக்கும். தேவையான அளவு பால். உள்ளியும் சீரகமும் மிளகு இடிச்சு வச்சிருக்கிறோம், அதை போடுவோம். மஞ்சள் தூள் தேவையான அளவு மஞ்சள் தூள். உப்பும் தேவையான அளவு. கருவேப்பமில்லை, ரம்பை கிளறி விடுவோம் எல்லாத்தையும். சரி, இப்போ பால் கொதிச்ச உடனே பருப்பு ரெடி ஆயிட்டுது. நல்ல வாசம் அடிக்குது.
மரக்கறி என்றாலே வாசம் தானே.
சரி, பருப்பை இறக்கி விடுவோம். சட்டியை தூக்கி வைப்போம், ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆயிட்டுது. நாங்கள் சொட்டு எண்ணெய் விடுவோம். கொஞ்சம் நான் விட்டா ஹீட் ஆயிட்டுது டக்குண்டு. இங்கே பாருங்க, பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் வதக்குவோம். கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம் தேவையான அளவு.
வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டுது. கோவாவும் முருங்கையிலையும் போட்டு தான் வறுக்கிறோம். கிளறி விடுவோம். சரி, வதங்கின உடனே பார்ப்போம். கோவாவும் முருங்கையிலையும் வதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் மஞ்சள் தூளை போடுவோம். மஞ்சள் தூள் தேவையான அளவு, தேவையான அளவு. இங்கே பாருங்க, தேங்காய் பூ கிளறி விடுவோம். கறி என்ன கட்டம் பண்ற பார்ப்போம்.
கறியும் கொதிச்சிருக்கு.
ஓ, வச்சுட்டு கறியை நாங்கள் இறக்கி விடுவோம். கேஸை நிப்பாட்டிட்டு கறியை இறக்கி விடுவோம். வர ரெடி. இனி நாங்கள் வரைய இறக்கி விடுவோம். கேஸை நிப்பாட்டி போட்டு இறக்கி விடுவோம். சாப்பிட பார்ப்போம்.
நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்டது சரி.
நிறைய மாதிரி இருக்கிறாரு.
உங்களுக்கு தெரியுற மாதிரி பார்த்துட்டு அந்த உங்களுக்கு போட்டு கூட ரைட். குழம்பு கூட இல்லை உங்களுக்கு.
கடைசியா விடுவோம்.
காணும் காணும். அளவா போட்டால் தான் சாப்பிட நல்லா இருக்கு. ரைவா வரைய பார்க்க நல்லா தான் இருக்கு.
நாங்கள் வரதா சொல்ல வேணும்.
அது சரிதான். இந்த வரைக்காடு தானே அப்போ உங்களை நான் கல்யாணம் நல்லா இருக்கு வர உண்மை. ரொம்ப பசிக்குதா உள்ளக்கு?
அதுக்கு மச்சம் இல்லை என்று சாப்பிடணும் இல்லை.
உண்மையாதான் வாயிலா ஜீவன் தானே. அதுக்கு கோயில் குளமெல்லாம் தெரியாதானே. மச்சம் பட்டா தான் அது சாப்பிடும். வாயிருந்தா எங்களை பேசும், நீங்கள் வேற விட எங்களுக்கு வச்சு தாங்களா. சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமே.
ஓ, அதுதான் வீடியோன்ற கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கோ.
சாப்பிட்றது என்னோட பார்த்து கொடுக்க கூடாது.
இப்படி மற்றதை சொல்லுங்க.
கமெண்டில் சொல்கிறதோட உறவுகளே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
உடனுக்குடன்
சரி உறவுகளே, இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.